அடுத்தது Syed Abuthahir Madurai இருபத்தெட்டு ஒன்றில் கேட்டிருக்காரு. இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அவர் என்ன கேட்குறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வறுமைக்கு தகுந்தவாறு வருமானத்தை தேடாமல் ஏன் பட்டினி கிடந்தார்கள்? பெரிய அளவில் இல்லை என்றாலும் அன்றைய அளவிற்காவது தேடி இருக்கலாமே, கட்டாயம் பதில் தேவைன்னு போட்டிருக்கிறார். அதாவது பொது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னாடி வியாபாரியாக இருந்தாங்க. அவங்க முழு நேரமே என்னது வியாபாரம் தான். இங்கிருந்து மதிய மக்காவிலிருந்து சரக்குகளை எடுத்து சென்று பல நாடுகளுக்கு கொண்டு போய் அங்கே விற்பனை செய்து விட்டு வரக்கூடியதுதான் அவங்களுடைய தொழிலாக இருந்தது. அதில் தான் பெரிய வ வணிகராகவும் பெரிய கோடீஸ்வரராகவும் இந்த அளவுக்கு ஆகிட்டாங்கன்னா அல்லாவே அவங்கள வந்து பாராட்டி சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? இப்போ வஜதுக்கு ஆயிரன் உம்மை வறுமையில் இருக்கிறதை பார்த்து அகுனா, அல்லாஹ் உன்னை செல்வந்தனாக ஆக்கவில்லையா அப்படின்னு அல்லாவே கேட்பான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வஹி வரக்கூடிய அந்த துவக்க காலத்தை எடுத்துக்கொண்டீர்கள்னா அவங்க நல்ல வியாபாரத்தில் ஈடுபட்டு நிறைய பொருளாதாரத்தை திரட்டி வைத்து கொண்டு இருந்தார்கள். அந்த பொருளாதாரத்தை எல்லாம் தூக்கிட்டு வீடு வாசத்தை எல்லாம் விற்றுவிட்டு அந்த காசை கொண்டு வந்திருந்தாலேயே மதீனாவில் பல வருடங்களுக்கு பசி இல்லாமல் சாப்பிட முடியும். ஆனால் அந்த மாதிரி சகஜமான நிலையிலேயே மதீனாவுக்கு வந்தாங்க? இல்லை. உயிரை காப்பாற்றி கொள்ள அளவுக்கு ஒரு அச்சுறுத்தல், அவங்கள தேடுவதற்கு பின்னாடி ஆட்களை அனுப்பி ஒளிந்து மறைந்து என்ன செய்கிறாங்க, வரும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. மக்காவில் அவ்வளவு பொருளாதாரம் இருந்தால் கூட, அவங்க பெரிய வணிகராக செல்வந்தராக இருந்தால் கூட மதீனாவுக்கு வரும் பொழுது எல்லாத்தையும் விட்டு விட்டு என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. தேவையான அளவுக்கு அவர் எதை கொண்டு செல்ல இயலுமோ அந்த அளவுக்கு உள்ள பொருள்களை கொண்டு செல்றேன்னா தங்கம் அந்த மாதிரி சில விஷயங்களை தான் கொண்டு வர முடியும். வீடு வாசலை தூக்கிட்டு வர முடியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு பொருள்களை மட்டும் கொண்டு மதீனாவுக்கு வர்றாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பு என்னன்னு கேட்டால், அவங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட்றவங்க சில ஆளுக்க அப்படி உள்ள ஆளாக அவங்க இருக்கலை. எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சின்ன வயசில் கூட நான் சில கீராத்து கூலிக்காக வேண்டி ஆடுகள் மேய்த்திருக்கிறேன். ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட, அனாதையாக தெரியும் போது கூட அவங்க ஆடு மேய்த்து உழைத்திருக்கிறார்கள். வியாபாரம் உழைப்பு உழைப்பு தான் அவங்களுக்கு. நாற்பது வயசு வரைக்கும் அவங்க உழைத்து தான் செய், உழைக்காமலே இப்படி இருந்தவர்களாக அவங்க இருக்கவே இல்லை. ஆனால் இறை தூதர் என்று ஆன பிறகு அதை செய்கிறதா இருந்தால் இதெல்லாம் கெட்டப்பை உண்டாக்கிட்ட காரணத்தினால உழைக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க. யாரு மத குருக்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க உழைக்கிறது கிடையாது. உழைக்கிறது அது ஒரு இழிவான ஒன்று அப்படின்னு நினைத்துக் கொள்வார்கள். அந்த மதத்தை வைத்த ஒரு சம்பாத்தியம் பண்ணுவதை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்ன பிறகு அவங்களுடைய இருப்பு இருந்துச்சு மக்காவில், அதை வச்சு வாழ்ந்து கொண்டார்கள். மதீனாவுக்கு வந்த பிறகு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அங்கேருந்து கொண்டு வந்த சில பொருளாதாரத்தை வைத்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு சில ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. என்ன ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு நூறு ஆடுகள் நூறு ஆடுகள் கொண்ட ஒரு ஆட்டு பண்ணையை உருவாக்கி கொள்கிறாங்க. இதுக்கெல்லாம் காசு என்னன்னா, அவங்க மக்காவிலேருந்து வரும்போது என்ன செஞ்சாங்க, பொருளாதாரத்தை கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வந்திருந்தார்கள். அதில் தான் அந்த மஸ்ஜித் நபியுடைய இடம் கூட சொந்த காசில் வாங்கினாங்க. மஸ்ஜித் நபவின்னு இப்போ இருக்கிற இடம் இருக்கு, அதெல்லாம் வந்து ரசூல்லாவுடைய சொந்த காசில் வாங்கினது. இலவசமாக தரணும்னு சொல்ல அந்த அனாதை இரு இளைஞர்கள் சிறுவர்கள் கே வரும்போது கூட முடியாது, விலைக்கு தான் வாங்குவேன் என்று சொல்லி விலை கொடுத்து வாங்கினார்கள். அந்த விலை கொடுத்து வாங்கும்போது அவங்க ஆட்சியாளராகவோ தலைவராகவோ மக்கள்கிட்ட காணிக்க வாங்கக்கூடியெல்லாம் இல்லை. வெறுமனே வந்தவுடனே என்ன செய்கிறாங்க, விலைக்கு வாங்குறாங்கன்னா அங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ மஸ்ஜித் நபவியுடைய அந்த காசு கூட அவங்களுடைய பொருளாதாரத்திலேருந்து தான் வாங்கினது. அது போக இருந்த மிச்சத்தை வைத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்க, நம்ம இந்த மார்க்க பிரச்சார பணியை செய்கிறதா இருந்தால் அதுலேயே நேரம் முழுமையாக செலவழிக்க வேண்டி வரும். அப்போ தொழுகை நடத்தணும், பிரச்சாரம் பண்ணணும், பலர் சந்திக்க வருவாங்க. அது போக ஆட்சி பொறுப்பும் அது வளர்ந்து ஒரு அதிபராகவும் ஆன பிறகு அப்போ எதிரிகள் எப்படி செய்கிறாங்க, அவங்களை எதிரிகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம், இந்த மாதிரி இப்போ பல பணிகள் சுமத்தப்படும் பொழுது அவங்க போய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த பணி வந்து குறைஞ்சி போயிடும். வியாபாரமோ விவசாயமோ வேறு ஏதோ செஞ்சாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அதிகப்படியான நேரத்தை வந்து அது எடுத்துக்கொள்ளும். அதனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வருமானமும் வரணும், அதே நேரத்தில் இந்த மார்க்கத்தை வச்சு சம்பாரிச்சிடக்கூடாது, அரசாங்கத்தை வச்சு சம்பாரிச்சிடக்கூடாது. அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் முதல்ல அவங்க கட்டுப்பாடு போட்டுக்கிறாங்க. என்ன கட்டுப்பாடுனா, இந்த அரசாங்க நிதியில் வந்து நானோ என்னுடைய குடும்பத்தாரோ சாப்பிடுவது ஹராமு. அந்த பைத்துல் மாலில் இருந்து நானும் சாப்பிட மாட்டேன், என்னுடைய குடும்பத்தாரும் சாப்பிட மாட்டார்கள். ஏன்னு கேட்டால் தன்னுடைய வருமானத்திற்கு இந்த அரசாங்கத்தை சார்ந்து இருந்துடக்கூடாது. மார்க்கத்தை பிரச்சாரம் பண்றீங்க இல்லையா, அதை வைத்து கொண்டும் என்ன செய்யக்கூடாது, அதுக்குன்ற ஒரு ஊதியம் மாதிரி எடுத்துக்கொள்ளவும் கூடாது என்பதில் கவனமாக இருந்ததுனால என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அந்த அரசு கருவூலத்தை நான் தொடமாட்டேன் என்று ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எனக்கு என்னுடைய குடும்பத்தாருக்கு எனக்கு ஹராம்னு மட்டும் சொன்னாங்கன்னு வைங்களேன், தனக்கு ஹராம்னு சொல்லி எல்லா மனைவி மக்களுக்கு அள்ளி கொடுத்துட்டாரு நாளைக்கு சொல்லிடுவாங்க இல்லையா. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா எனக்கும் ஹராம், என்னுடைய வாரிசுகள் சந்ததிகளுக்கும் ஹராம்னு சொல்லிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா, ஒரு பேரிச்சம்பழத்தை, ஜக்காத்து பேரிச்சம்பழம் வந்து குவிந்து கிடக்கும். எங்கள் மஸ்ஜித் நபவியில் தொழுகைக்குன்னு ஒதுக்கப்பட்டதுக்கு போக கூடுதலான இடங்கள் இருந்துச்சு. அந்த இடங்கள்ல குவிக்கப்பட்டிருக்கும், ஜக்காத்து குவித்து வைத்திருப்பார்கள், பேரிச்சம்பழங்களாக குவிந்திருக்கும். அதில் ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரப்புள்ள ஹசனோ ஹுசைனோ எடுத்து சாப்பிடுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே என்ன செய்கிறாங்க, உடனே வந்து வாய்க்குள்ள கையை விரலை விட்டு அதை எடுத்து கீழே போடுறாங்க. வாய்க்குள்ளே போன பேரிச்சம்பழத்தை எடுத்து கீழே போட்டு விட்டு கஹ் கஹ்னா துப்பு துப்புங்கிறாங்க. துப்புன்னு சொல்லிட்டு, ஏன்பா நம்ம இதெல்லாம் சாப்பிட்றது நமக்கு ஹராம்னு உனக்கு தெரியாதா? இன்னாலானா குழு சதக்கா, இந்த மாதிரி தர்ம பொருள்களை நாம் சாப்பிட மாட்டோம் என்று உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைக்கே என்ன செய்கிறாங்க, பேர பிள்ளைக்கே போதனை செய்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது ஒரு பே ஒரு பேரிச்சம்பழத்தை எடுக்கலை, ஒரு பேரிச்சம்பழத்தை விவரம் அறியாத குழந்தை எடுப்பதையும் விரும்பவில்லை அவங்க. விவரம் தெரிஞ்சவனுக்கு தானே எல்லா சட்டமும், குழந்தைக்கு என்ன சட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளை தானே என்று விடாமல் ஆசையா சாப்பிட்ட அந்த பேரிச்சம்பழத்தையும் விரல விட்டு என்ன செய்யறாங்க, துப்பிடுறாங்க. உள்ள போனது யாருக்கும் வர திங்க முடியுமா, வீணா தான் போக போகுது. அப்படி இருந்தா கூட அது போகக்கூடாது, எங்க குடும்பத்துக்கு என்ன செய்யக்கூடாது, இந்த நிதி பொது பொது நிதிகள்ல இருந்து எதுவுமே எங்களுக்கு வரக்கூடாது என்பதில் அவ்வளவு கவனமாக அவ்வளவு தெளிவாக இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அரசாங்கத்திலேருந்து தொடக்கூடாது. ஊர் உலகத்துக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஊர் உலகத்துக்குலாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஜக்காத்துல இருந்து வந்து கேட்டாங்கன்னா ஒரு ஒட்டகத்தை அவருக்கு கொடுங்க, இவருக்கு ரெண்டு ஒட்டகத்தை கொடுங்க, இப்படி நிதி ஆதாரங்கள் குவிகிறது. ஆனால் ஒரு பேரிச்சம்பழத்தை கூட நான் எடுக்க மாட்டேன், என்னுடைய வாரிசுகளும் எடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, அது பேணுதலாக இருந்துட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அப்போ அரசாங்கத்திலையும் எடுக்க இயலாது, மத குருண்டு சம்பளமும் வாங்க முடியாது, தாவா பண்ணுகிறோம், பிரச்சாரம் பண்ணுறோம், தாயின்னு சொல்லி வாங்குறாங்கல்ல அப்படிலாம் வாங்க முடியாது. அப்போ என்ன செய்யணும் என்றால், அவங்க வந்து இந்த பணிகளும் பாதிக்கக்கூடாதுங்கிற வகையில் ஒரு ஆட்டு பண்ணையை உண்டாக்குறாங்க. ஆட்டு பண்ணைக்கு ஒரு நூறு ஆடு லிமிட் பண்ணிக்கிட்டாங்க. லட்சக்கணக்கான ஆடுகளை போட்டு அப்படி வந்தால் கூட அதை டெவலப் பண்ணு, அப்படி பெருசாக்கணும், இப்படி போயிட்டா கூட என்ன செஞ்சிடும், இந்த பிரச்சார பணிக்கு குந்தகம் ஏற்பட்டுரும். அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நூறு ஆடு கொண்ட ஒரு ஆட்டு பண்ணையை உண்டாக்கி விட்டு என்ன அந்த நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு கேட்டால், நூறு ஆடுல ஏதாவது ஒரு ஆடு என்ன செய்யும், குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நூறு ஆட்டில் ஏதாவது ஒரு ஆடு என்ன செஞ்சிடும், குட்டி போட்டுரும். ஒரு வாரத்தில் கூட ஒரு குட்டி போட்டுரும். அப்போ அந்த ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னால், ஒரு ஆடு குட்டி போட்ட உடனே ஒரு பெரிய ஆடை எடுத்துருவாங்க.
எடுத்து அதை அதை விற்கிறது, அதை நம்மளை அதை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்வது. நூறு குறையக்கூடாதுன்னு வச்சுக்கிறாங்க. லிமிட் என்னது? நூறு ஆடுல ஒன்று கூட குறைஞ்சிடக்கூடாது. நூற்றி ஒன்றாவது ஆடு வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு பெரிய ஆட்டை எடுத்து என்ன செய்வாங்க, அறுத்து சாப்பிடுவாங்க, விற்பாங்க, என்ன ஒன்றா செஞ்சுக்கிடுவாங்க. அதை வைத்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிடுவாங்க. இப்படியான ஒரு கொள்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு ஓரளவுக்கு அவங்க அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு அது போதும், அவங்க வாழ்ந்த எளிமையான வாழ்க்கைக்கு அது போதும். அப்போ என்னென்னு கேட்டால், அது அதுக்கு ஆதாரம் என்னென்னு கேட்டால், நிறைய நூல்கள் இருக்குது. முஸ்னத் அகமதுல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நாங்கள் வந்தோம். வந்தோடனே என்ன செஞ்சாங்கன்னா, ஆயிஷா நாயகி வந்து வெளியூர்லேருந்து வர்றாங்க, எங்களுக்கு ஒரு பேரிச்சம்பழத்தை இது சாப்பிடுங்கன்னு கொடுத்தாங்க. யாராவது அந்த டீ கொடுப்போம்ல, அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பேரிச்சம்பழத்தை கொடுக்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்தவொடனே கேட்குறாங்க, ஹல் உத்தைம்து மின் ஷையின், ஏதாச்சும் உங்களுக்கு உணவு தரப்பட்டுச்சா, வீட்டில் வந்து உட்காந்துருக்கிறீங்களே ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி பேரிச்சம்பழம் கொடுத்தாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த ஆட்டு பண்ணையை நிர்வகிப்பார்ல அந்த மேய்ப்பர், அவர் வர்றாரு. வரும்போது கையில் ஒரு கத்தியோடு என்ன செய்கிறாரு, வச்சிட்டு இருக்கிறார், ஒன்று வர்றாரு. அப்போ ரசூல்லா கேட்குறாங்க, ஹல் வளதத், குட்டி போட்டுருச்சான்னு கேட்குறாங்க. அதான் கத்தியோட வந்தாலும் என்ன அர்த்தம், ஒரு ஆடு குட்டி போட்டுருச்சுன்னு அர்த்தம். ஹல் வளதத்து, ஆடு குட்டி போட்டு விட்டதான்னொடனே ஆமான்னு சொல்கிறார் அவர். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, பது பகலனா சாத்தன், அப்போனா ஒரு ஆட்டை அறுத்துரு, வழக்கம் போல என்ன செஞ்சிரு, ஒரு குட்டி வந்துருச்சுல ஒரு ஆட்டை அறுத்துரு. அறுத்துட்டு என்ன செய்கிறாங்க, எங்களை நோக்கி இந்த விருந்தாளியை நாங்கள் போயிருக்கிறோம்ல, எங்களை பொண்ணு லக்கீத்து பொண்ணு சபீராங்கிறவங்க சஹாபி சொல்கிறாங்க, எங்களை நோக்கி என்ன செஞ்சாங்கன்னா ஒரு விஷயத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, லா தஹச பண்ண இன்னா தபகன சாத்தம் என்ன அஜலிக்குமா, இந்த ஆட்டை உங்களுக்காகத்தான் அறுத்தேன்னு நீங்கள் நினைச்சிடாதீங்க. இந்த ஆடு அறுத்துருக்குறாங்களே, இந்த ஆடு ஏதோ வந்துட்டீங்க, வந்ததுக்காண்டு பெரிய ரிஸ்க் எடுத்து பெரிய சிரமத்தை எடுத்து கஷ்டமில் கஷ்டப்பட்டு ஒரு ஆட்டை விலை கொடுத்து வாங்கி உங்களுக்காக வேண்டி தர்றேன் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. லனா கணமுன் மேத்தும், எங்களுக்கு நூறு ஆடு கொண்ட ஒரு சின்ன பண்ணை இருக்கிறது. லா நுரீது அன் தசீத அலைஹா, அதை விட ஒன் ஒன்று ஜாஸ்தியாக கூடாது என்று நாங்கள் கொள்கை வச்சிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் நபியின் குடும்பமாகிய நாங்கள் எங்களுக்குன்னு நூறு ஆடுகள் கொண்ட சிறு பண்ணை வைத்திருக்கிறோம், அதுலேருந்து ஒன்று கூட அதிகமாக கூடாது என்பதை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம். ஃபைதா வல்லதர் ராயி பகமத்தன், ஒரு ஆடு வந்து ஒரு அந்த மேய்ப்பர் மூலமாக அது சினை பிடித்து என்ன செய்கிறது, ஒரு குட்டி போட்டு விட்டு என்று சொன்னால் அமர்நாவு பிதா பஹிஷாத்தின், ஒரு ஆட்டை அறுக்க சொல்லி உத்தரவு போட்டுருவோம், அன்னைக்கு எல்லாம் நல்லா கறி சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இது செஞ்சதில்லை, நீங்கள் வந்த நேரம் பார்த்து குட்டி போட்டுருச்சு, நேற்று வந்திருந்தா இந்த மாதிரி தந்திருக்க மாட்டேன், நாளைக்கு வந்தால் அன்னைக்கு தின்றுப்போம், நாளைக்கு கிடைச்சிருக்காது. அப்போ இன்னைக்கு நீங்கள் வந்த நேரம் அதனால் ஒரு ஆடு குட்டி போட்டு விட்டது, அதனால ஒரு ஆட்டை எடுத்து அறுத்து தர்றோம், உங்களுக்காக நாங்கள் கூடுதல் ரிஸ்க் எடுக்கலை, கூடுதல் சிரமம் எடுக்கலை, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இதை செஞ்சுருக்கிறோம், இது ஒன்றும் எங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஏன்னா நூறு அப்படி இருக்குல்ல, நூறு ஆடு குறையக்கூடாதுங்கிற அந்த கொள்கையில் இருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில், அதாவது பொதுவாக விவசாயம் வேறு எந்த துறை எடுத்தாலும் லாபம் நஷ்டம் ரெண்டுமே இருக்கும். பெரும்பாலும் விளையும் விளையாமல் போயிடும். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நஷ்டங்கள் ரொம்ப குறைவு. நோய் நொடி அது மாதிரி வந்து அது நவீன காலத்தில் தான் அந்த மாதிரி நோய்கள்லாம் வருகிறது. அந்த காலத்தில் அந்த மாதிரி அதிக நோய்கள் கூட உள்ளாக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நூறு ஆடுன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு ஆடு கிடச்சிக்கிட்டே இருக்கும், பத்து நாளைக்கு ஒரு ஆடு குட்டி போட்டுகிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கில் வைத்து இதை ரசூல்லா தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. அப்போ இது இது ஒரு பொருளாதாரத்துக்கு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கல்ல, யார்ட்டையும் கையேந்தாமல், யார்ட்டையும் பல்லளிக்காமல், அரசாங்க பணத்தை எடுத்துடாம, இந்த மாதிரியான விஷயம் எடுத்து விடாமல் என்ன செய்வாங்க, இதை ஒரு நிலைப்பாட்டை வைத்திருந்தார்கள். அவர் ரசூல்லா வாழ்க்கைக்கு என்ன, இது முஸ்னத் அகமதுல பதினாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு நம்பர் முன்னப்பின்ன இருக்கும், முஸ்னத் அகமதுல இருக்குது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பொதுவாக அன்றைக்கு போர்க்களங்கள் அடிக்கடி நடக்கும். போர்க்களங்கள் நடக்கும் பொழுது போரில் வந்து ஒரு எதிரி பகுதிகளை கைப்பற்றிக்கிட்டாங்கன்னு வைங்க, அது கைப்பற்றிக்கிட்டாங்கன்னா அங்கே உள்ள பொருள்கள் எல்லாம் தனி நபருக்கு சொந்தமானது இல்லாமல் பொதுவாக அரசுக்கு சொந்தமானதுன்னு இருக்கும்ல, அந்த அந்த இடங்கள் எல்லாம் இவங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும். உதாரணமாக ஹைபருங்கிற ஒரு பகுதியில் போய் யுத்தம் செய்ய யுத்தம் செய்கிறோம், ஹைபர்லேருந்து சண்டைக்கு வர்றாங்க, நம்ம அந்த ஹைபரை ஜெயிச்சுட்டோன்னு வைங்களேன், ஹைபரில் உள்ள தனித்தனி நபர்களுடைய சொத்துக்களை அவங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் அப்புறம் போக்கு அந்த மாதிரி அரசுடைய இதுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எடுத்து போரில் கலந்து கொண்டவங்களுக்கு அதை பிரித்து கொடுப்பாங்க. யாரெல்லாம் போரில் கலந்து கொள்கிறார்களோ அவங்களுக்கு என்ன செய்வாங்க, நீ இந்த ஒரு ஏக்கர் நீ வச்சுக்க, இந்த ரெண்டு ஏக்கர் நீ வச்சுக்கன்னு சொல்லி ஏதோ அந்த காலத்து என்ன கணக்கில் இருந்துச்சோ அந்த கணக்கை கொண்டு என்ன செய்வாங்க, பிரித்து கொடுப்பாங்க. இது வந்து உலகம் என்ன, ரசூல்லாவுடைய இராணுவத்துக்கு சம்பளம் கிடையாதுல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்த இராணுவத்துக்கு மாத சம்பளம் கிடையாது. இராணுவம் எப்போ பார்த்தாலும் அதே வேலையெல்லாம் இருக்க மாட்டாங்க. போருக்கு வரக்கூடியவங்களும் வியாபாரியாக தான் இருப்பாங்க, விவசாயியாக தான் இருப்பாங்க, அவங்களும் ஏதாவது வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சமுதாய பாதுகாப்புன்னு வரும்பொழுது எல்லாத்தையும் போட்டு ஓடியாருவாங்க. அப்படி இருந்ததுனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, வெற்றி பெற்றால் இந்த மாதிரி கிடைக்கும், தோல்வி அடைஞ்சால் வீர மரணம், அல்லா இடத்துல ஷஹாதத்து கிடைக்கும். இந்த ஒரு அடிப்படையில் பிரித்து கொடுப்பாங்க இல்லையா. அந்த வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஃபதக்குங்கிற பகுதியிலையும் ஹைபருங்கிற பகுதியிலையும் அவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பு, ஒரு விவசாய நிலம் அவங்களுக்கு கிடைத்தது. இது அவங்களுக்கு மட்டும் கிடைக்கல, எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பாங்க, அது அவங்களுக்கு கிடைச்ச பங்கு. அவங்களும் போர் போர் வீரராக தானே இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் நடக்கக்கூடிய எந்த சந்தர்ப்பத்திலையும் அவங்க வெறும் பூட்டிய பாதுகாப்பாளர்களை இருந்து கொண்டு மக்களை அனுப்புவாங்க, அனுப்ப மாட்டாங்க, அவங்க தான் போவாங்க. சின்ன சின்ன யுத்தங்களுக்கு சின்ன ஆட்கள் அனுப்பி வைப்பாங்க. பெரிய அளவிலான யுத்தங்களாக இருந்தால் அதுக்கு தளபதியாகவும் ரசூல்லா தான் இருப்பாங்க, வழி நடத்தக்கூடிய ஆள் அவங்களா தான் இருப்பாங்க. அவங்களே வாழ்வீச்சில் வீரராக இருந்தாங்க, அவங்களே நின்று தான் என்ன செய்வாங்க, யுத்தத்தை செய்வாங்க. அந்த மாதிரி இருந்ததுனால அப்போ ஜெயிச்ச பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த அவங்களுக்குன்னு உள்ள ஒதுக்குவாங்க, இது உனக்கு, இது உனக்கு, இது உனக்குன்னு ஒதுக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஃபதக்குங்கிற ஒரு பகுதியிலையும் ஹைபருங்கிற பகுதியிலையும் அவங்களுக்குன்னு ஒரு பேரிச்சம்பழ தோட்டம் அது மாதிரி ஒதுக்கப்பட்ட பங்கு கிடைக்கிறது. அதைத்தான் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் ரசூல்லா மூத்தா போன பிறகு பாத்திமா நாயகி வந்து கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு அபூபக்கர் ஆட்சியில் இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க, எங்கள் தகப்பனாருடைய பேரில் உள்ள சொத்தை எங்களுக்கு தந்துருங்க, இந்த ஃபதக்குங்கிற ஏரியாவில் உள்ளதையும் ஹைபரில் உள்ளதையும் எங்களுக்கு தந்துருங்க, நாங்கள் தானே வாரிசு என்று பாத்திமா அலி கேட்பாங்க. அபூபக்கர் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போய்விட்டார்கள், நாங்கள் எதை விட்டுட்டு போகிறோமோ அது சதக்கா, மா தரக்குனாவும் சதக்கா, நாங்கள் எதை விட்டுட்டு போகிறோமோ அது பொதுமக்கள் நன்மைக்கான தர்மம், அது எங்கள் குடும்ப லா நூரசு நபிமார்களாகிய நாங்கள் வந்து எங்களுடைய சொத்துக்கு யார் வாரிசாக முடியாது அப்படி சொன்ன காரணத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சொத்தை அவங்க மகள் கேட்கும்போது அபூபக்கர் சித்திக் கொடுக்க மாட்டாங்க. இந்த செய்தி புகாரியில் நாலாயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ அவங்களுக்கு ஆட்டு பண்ண ஒரு பக்கம் துவக்கத்தில் இருக்கிறது. அதுக்கப்புறம் போர்கள்லாம் நடந்த பிறகு என்ன செய்யுதுன்னா ஹைபர் பகுதியில் உள்ளது, பதக் பகுதியில் உள்ள சில தோட்டங்கள்லாம் அவங்களுக்கு வந்து விடுகிறது. வந்த உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க இங்கே உட்காந்துருக்காங்க, அவங்க மதீனாவில் இருக்கிறாங்க. இந்த ஃபதக்கு ஹைபர்லாம் அவுட்டர் மதீனாவுக்கு வெளியே உள்ள வேற ஒரு பகுதியாக இருக்கிறது. அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அங்கே உள்ள ஆட்களையே அதை வந்து பராமரிக்கிறதுக்கு நியமிப்பாங்க ஒப்பந்த அடிப்படையில். எப்படி ஒப்பந்த அடிப்படையில்னு கேட்டால், இந்த நிலத்திலிருந்து இந்த நிலத்தை நீங்கள் வந்து பராமரிக்கணும், அந்த உற்பத்தி செய்வது, விதை போடுவது, களை எடுப்பது, அந்த பணிகள் பூராத்தையுமே நீங்கள் செஞ்சுக்கிறணும். செஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் கிடைக்கக்கூடிய பயிர்கள், அதில் கிடைக்கக்கூடிய பழங்களில் வந்து எங்களுக்கு பாதி உங்களுக்கு பாதி, அது எனக்கு பாதி உங்களுக்கு பாதி என்ற அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு சொந்தமான அந்த தோட்டத்தை விவசாய நிலத்தை என்ன செய்கிறாங்க, அங்கே உள்ள யூதர்களுக்கு அங்கே ஒப்பந்த அடிப்படையில் நீங்களே அதை விவசாயம் செய்யுங்க, இது இடம் எனக்கு சொந்தமாக இருக்கிறதுனால எனக்கு பாதி, உங்களுக்கு நீங்கள் உழைக்கிறதுனால உங்களுக்கு பாதி, என்ன கிடைக்குது அதில் பாதி. நூறு மூட்டை கிடைச்சா ஆளுக்கு ஐம்பது எடுத்துக்கிடுவோம், இருபது மூட்டை தான் கிடைச்சுன்னா ஆளுக்கு பத்து எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரியான அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டால், இப்போ கான யூத்தி அஸ்வாஜஹு மிஅத்த வசக்கின் சமானூன வசக்கு தம்ரின் இஸ்ரூன வசக்கு ஷைரின், அதில் கிடைக்கக்கூடிய அந்த பொருள்களை மனைவிமார்களுக்கு என்ன செய்வாங்க, மொத்தமாக கொடுத்துருவாங்க. எப்படி கொடுப்பாங்க? வருஷ வருஷம் ஒவ்வொரு மனைவிமார்களுக்கு மனைவிமார்களுக்கு நூறு வசக்கு, நூறு வசக்குங்கிற ஒரு அளவு, அந்த அளவு எடுத்து என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. அந்த வசக்குன்னா எப்படின்னு கேட்டால், எண்பது வசக்கு வந்து பேரிச்சம்பழம், இருபது வசக்கு வந்து கோதுமை. அப்படின்னா கோதுமை உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு விவசாய நிலம்னு விளங்குது. அந்த நிலத்தில் என்ன விளையும் என்று கேட்டால், ஒரு பகுதி நிலத்தில் பேரிச்சம்பழம் வரும், இன்னொரு பகுதி நிலத்தில் கோதுமை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலமாக இருக்கிறது. வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும் என்று கேட்டால், இருபது வசக்கு வந்து கோதுமை கிடைக்கும், எண்பது வசக்கு வந்து பேரிச்சம்பழம் கிடைக்கும். இதை வைத்து என்ன செய்வாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை மனைவிமார் மொத்தமாக கொடுத்துருவாங்க. மேய்ச்சளவுக்கு என்னது ஆட்டிலேருந்து வரக்கூடிய வருமானம் மொத்தமாக என்ன செய்யறது, அவங்களும் பங்கு விட்டு கொடுத்துருவாங்க. அப்போ இது வந்து இந்த மாதிரியான ஒரு வருமானம் அவங்களுக்கு இருந்ததுனால யார்கிட்டையும் கையேந்தியோ கையேந்தி இருப்பாங்களோ நினைக்கிற மாதிரியோ அவங்க வாழலை. அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு இது ரொம்ப அதிகம்தான், போதும். அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு துணியை போத்தி கொண்டு ஒரு ஆடைக்கு மறு ஆடை இல்லாமல் வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கு, வெறுமனே தண்ணியை குடிச்சிட்டே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கைக்கு வந்து இது வந்து ரொம்ப போதுமான பறக்கத்தான ஒன்று தான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேலை செஞ்சாங்கன்னா ரெண்டு வேலை, ஒன்று வந்து ரெண்டுமே என்னன்னு கேட்டால் அவங்கள பிரச்சார பணியை பாதிக்காத வகையில். இந்த செய்தி வந்து நான் சொன்ன இந்த செய்தி வந்து புகாரியில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸில் இருக்கிறது. எப்படி இந்த யூதர்களோட அக்ரிமெண்ட் செய்து கொண்டு அவங்க விவசாயம் பண்ணுவாங்க, உழைப்பு உழைப்பு அவங்க இது, சொத்து என்னுடையது என்கிற வகையில் அதில் கிடைப்பதில் ஆளுக்கு பாதி என்று செய்தார்கள் என்று வருதுல. இது ஒரு வருமானம் தானே, இது ஹலாலான வருமானம் தானே, இது உழைக்கிற வருமானமாக உள்ளது தானே. அப்போ இந்த மாதிரியான ஒரு வருமானத்தையும் வைத்து உண்டாக்கி கொண்டார்கள். ஆட்டு பண்ணையின் மூலமாக ஒரு வருமானத்தையும் உண்டாக்கி கொண்டார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சும்மா உட்கார்ந்து சோம்பேறி அவளாம் இருக்க கிடையாது. அதே நேரத்தில் மார்க்க பணியை பாதிக்காது. வருஷத்துக்கு கொண்டாந்து நெல்லை கொண்டாந்து இறக்கிட்டு போயிடுவாங்களா, இப்போ பேரிச்சம்பழம் வந்தால் வந்துருமா, பிரித்து கொடுக்குறாங்களா, வருஷம் பூரா வச்சுக்கிறங்க என்று என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளந்து கொண்டார்கள்னு பார்க்குறோம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் செய்ய முடியும். இது அல்லாமல் வேற ஏதாவது தொழிலில் ஈடுபட்டாங்கன்னா அவங்க நபி வேலையை பார்க்க இயலாது. நபிக்குன்னு ஒரு தனியான கடமை இருக்கு இல்லையா, அந்த வேலையை பார்க்க முடியாது. மன்னர்னு ஒரு கடமை இருக்க, அதையும் பார்க்க முடியாது. அப்போ மன்னர் கடமை, நபி கடமை, ரெண்டு கடமையும் பாதிக்காத வகையில் தேவைகளையும் குறைத்து கொண்டு, தேவைகளை அதிகமாகலாம் மனைவிமார் கேட்டாங்கல்ல, அப்போ கூட எல்லாம் என்ன செஞ்சான், நமக்கு முடிஞ்சது இவ்வளவுதான், விரும்புனா இருங்க, இல்லாட்டி சந்தோஷமா நீங்கள் என்ன செய்யுங்க, விவாகரத்து வாங்கிட்டு உங்களுக்கு விருப்பன வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல சொல்கிறான். இவ்வளவுதான் தர முடியும்ட்டாங்க. அது எல்லாரும் திருப்தி அடைஞ்சு நினைஞ்சாங்க. முதல்ல கொஞ்சம் ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணாங்க, எங்களுக்கு கூடுதலாக வேணும்னு கேட்டாங்க. கூடுதலாக எங்கேருந்து தருவானா, எனக்கு அல்லாஹ் தந்தது இவ்வளவுதான் என்று சொல்லி சொன்னாங்க. கடைசியில் திருப்தி பட்டு கொண்டார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு சிறிய அளவில் ஏதாவது செஞ்சாங்களான்னு கேட்டால் செஞ்சிருக்கிறாங்க என்பதற்கு இது ஆதாரம். இந்த மூணு ஹதீஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது.